கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனாலுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 7ஆம் அதிகாரத்திலே 15வது வசனம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். எனது அன்பு இறைமக்களே, இந்த மத்தேயு நற்செய்தி நூல் 7ஆம் அதிகாரம் நேற்று தினத்திலே நான் அறிவித்தவாறு மூன்று வித காரியங்களை இயேசு பகிர்ந்து கொள்ளுகிறார். மலை பிரசங்கம் முடிக்கிற தருவாயிலே இந்த 7ஆம் அதிகாரத்திலே இது சொல்லி அவர் அதிகாரமுடையவராக அவர் போதித்தார், மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்பதெல்லாம் வசனம் குறிப்பிடுகிறது. நேற்று தினத்திலே இரண்டு வீடுகளை குறித்து நான் பகிர்ந்து கொண்டேன். இப்போது அதுக்கு மேலாக 15வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் இரண்டு வித மரங்களை பற்றி அங்கு குறிப்பிடுகிறார். அதாவது நல்ல மரம், கெட்ட மரம், கனி கொடுக்கிற மரம், கனி கொடுக்காத மரம். இப்படி அதை அவர் பதிவு செய்கிற அந்த 15வது வசனத்திலே கள்ள தீர்க்கதரிசிகள் இப்போதும் நம்மிடத்திலே அவர்கள் ஒரு ஓநாய்கள் போல் வருவார்கள், ஆட்டுத்தோலை போட்டு கொண்டு வருவார்கள். இப்படி இதை சொல்லிவிட்டு நல்ல மரம் கெட்ட மரம் என்பதெல்லாம் அந்த 20வது வசனம் வரைக்கும் நம்ம படிக்க முடியும். அப்ப இதுல என்ன சொல்ல வரார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னா, கள்ள போதனைகள், கள்ள தீர்க்கதரிசிகள், ஆண்டவரை பற்றி தவறான சுயநலமாக போதித்து வருமானத்தை சம்பாதித்துக் கொள்கிறவர்கள், சொத்து சேர்க்கிறவர்கள், வசதி வாய்ப்புகளை சேர்க்கிற கூட்டம், இவர்கள் ஆத்தும ஆதாயத்தை செய்ய முடியாது, ஊழியத்திலே வளர்ச்சியை காண முடியாது. ஆனால் பொருளாதாரத்திலே வசதி வாய்ப்பிலே வளர்ச்சியை இயேசுவை மையப்படுத்தி வியாபாரம் செய்து அவர்கள் வளர்ச்சி அடைகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள்தான் கள்ள தீர்க்கதரிசிகள், இவர்கள்தான் ஓநாய்கள் என்பதுதான் இதுல புரிதல் வேண்டும். அப்போ ஆண்டவருடைய அழைப்பை பெற்று உண்மை உத்தமமாக ஊழியத்தை செய்து ஆத்தும அறுவடையை தந்து ஊழியத்திலே வளர்ச்சியை பெறுகிறார்கள் என்று சொன்னால் கனி தருகிற அதுதான் வாழ்வு என்பதை இங்கு இரண்டு வித மரத்தை பற்றி இங்கு பதிவு செய்கிறார். ஆனால் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்தில் வாழ்கிற நீங்களும் நானும் கள்ள போதகத்துக்கு விலக்கி காத்துக்கொண்டு உண்மை உத்தமமான ஊழியத்தை செய்கின்ற திருச்சபை நிறுவனங்கள் இதையெல்லாம் நாம் தொடர்ந்து கண்காணித்து வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.